kovai துடியலூரில் தண்ணீர் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பிரம்மாண்ட நீர்த்துளி போல கூடி விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. kovai Thudiyalur பகுதியில் ராசிகா ஈவென்ட் சார்பில் தண்ணீர் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வழியாக பங்கேற்ற பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தண்ணீர் சேமிப்பின் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் தண்ணீர் சேமிப்பு குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்து உலக சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தார். BKV group of கம்பெனியின் தலைவர் VKV Sundararajan தலைமை வகித்தார். கண்ணன் பந்தல் நிலையம் தலைவர் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து 3 வயது முதல் 16 வயது வரையிலான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பிரம்மாண்ட நீர்த்துளி போல் கூடி தண்ணீரின் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது குழந்தைகளிடமிருந்து பெற்றோர்களுக்கும் பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகளுக்கும் தண்ணீரை சேமிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நேரில் அங்கீகரித்துள்ள நோபல் உலக சாதனை அமைப்பு தனது 2025ஆம் ஆண்டிற்கான சாதனை புத்தகத்தில் இடமளித்துள்ளது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நோபல் உலக சாதனை புத்தக அமைப்பின் சார்பில் அதற்கான சான்றிதழை ராசிகா ஈவென்ட்ஸ் உரிமையாளர் ராசிகாவிடம் அந்த அமைப்பினர் வழங்கினர். பிரம்மாண்ட நீர்த்துளி போல் கூடி விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கும் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதற்கான சான்றிதழ்களை அந்த அமைப்பு வழங்கியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தண்ணீரின் சேமிப்பு குறித்து உணர்த்தும் வகையில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவ உதவிகளை VG மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
வந்து ஆகஸ்ட் 11th அன்னைக்கு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கோம். இது எதுக்காக நாங்கள் கிரியேட் பண்ணிருக்கிறோம்? சேவ் வாட்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பெரிய ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஒன்னா ஒருங்கிணைச்சு ஒரு ஹியூமன் ஃபார்மேஷன் பண்ண வாட்டர் ட்ராப்லெட். இதுக்காக தான் இந்த ரெக்கார்ட் இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்கு. இந்த ரெக்கார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, மாணவர்களுக்கு வந்து நீரின்றி அமையாது உலகு, நீருடைய விழிப்புணர்வையும் இப்ப நீர்னால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் அனைத்தையுமே இதுல குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்ததுல எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப thanks. இந்த ஈவெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நான் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்ததாக டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களை நம்முடைய காம்படிஷன்ஸ் வந்து ஜட்ஜஸா இருந்து honour பண்றதுக்காக அழைக்கிறோம்.
நம்ம எஜுகேஷன் மினிஸ்டரும் இதை வந்து அன்மையை சாரும் இதை வீடியோல வந்து வாழ்த்துறதுக்கு எனக்கு ரொம்ப thanks sir. Thank you so much. Thank you for your.
Mister.